கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு பத்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிப்போம். ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாகவும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாயும் இருங்கள். இந்த நாட்களில் என் தேவனுடைய பிள்ளைகளே, தொண்ணூற்றி எட்டு சதவீத மக்கள் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாக தான் இருக்கிறார்கள். புறாக்களைப் போல கபடற்ற ஒரு சிலருக்காக இந்த தேவனுடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்கிறேன். வசனம் சொல்லுகிறது, புறாக்கள் கபடற்றதாக இருக்கிறதுனால் ஈஸியாக வேடனுடைய கண்ணியில் சிக்கிவிடும். ஆனால் பாம்பு அவ்வளோ சீக்கிரமாக யார்ட்டையும் சிக்காது. வசனம் சொல்கிறது, அதுக்கடுத்த வசனம், மனுஷரை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். அந்த மனுஷன் யாருங்க? நம்ம கூட ஊழியம் செய்கிறேன்னு சொல்லுவான், நம்ம கூட விசுவாசியாக இருப்பான், நம்ம கூடவே தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம அவங்கள நம்பி பழகுவோம். ஆனால் அவங்க ஜெப ஆலயத்தில், தங்கள் ஜெப ஆலயங்களில் உங்களை அடிப்பார்கள், ஆலோசனை சங்கங்களுக்கு உங்களை ஒப்பு கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை குறித்து தான் சொல்லப்பட்டு இருக்கிறது. இன்னொரு இடத்தில் சொல்லும்போது ஓநாய்களை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள். அந்த ஓநாய்கள் யாரு? அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு ஆடுகள் போல இருப்பாங்க. ஆனால் உள்ளத்திலேயோ பச்சிக்கிற ஓநாய்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், என் தேவனுடைய பிள்ளைகளே, நீ புறாவை போல இருக்க அப்படின்னு இருந்தனா அதுக்கு பேர் இன்னசென்ட்டும்பாங்க உலகத்தில். புறாவை போல நீ இருக்கலாம், பரிசுத்தமாக இருக்கலாம், கபடற்றவர்களாக இருக்கலாம். ஆனால் நீ மாட்டிக்கொள்வாய். இப்படிப்பட்ட ஓநாய்களிடம் மாட்டிக்கொள்வாய், இப்படிப்பட்ட பொல்லாத மனுஷர்களிடம் மாட்டிக்கொள்வாய். ஆகவே தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருந்து என்ன செய்யுங்க? மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள். ஓநாய் யார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இன்னொரு இடத்தில் வாசிக்கும்போது, நீங்கள் உங்கள் சிநேகிதருக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவனவன் தன் தன் சிநேகிதனுக்கு எச்சரிக்கையாயிரு. உன் நண்பன் சொல்லுவான், அவனுக்கு கூட நீ எச்சரிக்கையாயிரு. ஏன்னா அவன் என்ன செய்வானா, தூற்றி திரிவான் என்று சொல்லி எரேமியா ஒன்பது நாலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் வந்து நிற்கிறோம். நம்மளுக்குள் எச்சரிப்பு தேவை, கட்டாயமாக எச்சரிப்பு தேவை. எதையும் பார்த்தவுடன் நம்பாதீர்கள். சர்ச்சுக்கு போகிறீங்களா, ஆராதனை செஞ்சீங்களா, வீட்டுக்கு வாங்க.
அதுக்கு மேலே உங்களுக்கு அங்கே வேலை கிடையாது. அவங்க உங்களை சொந்தம்னு சொல்ல போகிறதும் இல்லை. எந்த பாஸ்டரும் எந்த பாஸ்டர் பொண்டாட்டியும் உங்களை சொந்தம் கொண்டாடலாம் மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை அந்த நேரத்தில் அந்த இடத்த நிரப்பணும், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் சொந்தமும் கிடையாது, நீங்கள் பந்தமும் கிடையாது அவங்களுக்கு. நீங்கள் ஒரு விசுவாசி, அவங்கக்கிட்ட கையை கட்டி போய் நின்று உங்களுடைய காரியங்களை சொல்லணும், அவ்வளோதான். ஹல்லேலூயா. ஆகவே எச்சரிப்பாக இருங்கள். எந்த இடத்துக்கு போனாலும், சபைன்னு இல்லை, உலகத்துக்குள்ளே எங்கே போனாலும் எல்லாவற்றையும் குறித்து எச்சரிப்பாக இருங்கள். புறாக்களைப் போல கபடற்றவர்களாக இருக்கிறேன்னு சொல்லி மாட்டிக்கொள்ளாதீர்கள். மாட்டிக்கொண்ட பிறகு வேடனுடைய கண்ணிக்கு தப்ப முடியாத புறா எப்படி இருக்கிறதோ அப்படியே நீங்களும் இருப்பீர்கள். ஆகவே வருமுன் காப்போம்னு சொன்னது போல முன்னக்கூட்டியே உணருங்க. உணர்ந்து என்ன செய்யுங்க, உங்கள் ஆத்துமாக்களை என்ன செய்யுங்க, காத்து கொள்ளுங்க. தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவாராக.